Hi friends, welcome to Sparks Academy. RRB JE 2024 notification release ஆகி எல்லாருமே அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்ளை பண்ணும்போது நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குது அப்படின்னா, இந்த Post Preference அப்படின்றது என்னத்தை கொடுக்குறது அப்படின்றது, ஓகேங்களா? அதை பற்றி தான் இதில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. ஓகே, குறிப்பாக நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, Mechanical Engineering முடிச்சவங்களுக்கு என்னென்ன போஸ்ட் எலிஜிபிளாக வந்திருக்கு, அதில் வந்து எந்த இதை வந்து நம்ம ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு போடலாம், செகண்ட் போடலாம், தேர்ட் போடலாம், குறிப்பாக சென்னை ரீஜனில் என்னென்ன போஸ்டர்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எவ்வளோ போஸ்ட் வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ எவ்வளோ போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mechanical பொறுத்தளவுக்கு Mechanical ப்ளஸ் Electrical டோட்டலாக வந்து ஒரு 428 போஸ்ட் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. 428 போஸ்ட், ஓகேங்களா? ப்ளஸ் இது கூட வந்து மெட்டீரியல் சூப்பரண்டன்ட் அதுக்கு வந்து ஒரு 16 போஸ்ட் ப்ளஸ் ஒரு 16 போஸ்ட், ஓகேவா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு தான் வந்து Mechanical படித்தவங்க எலிஜிபிளாக வருவாங்க. மொத்தம் 15 போஸ்ட், ஓகேவா? டோட்டலாக 15 கேட்டகரிஸ்ன்னு சொல்லலாம், ஓகேங்களா? வேக்கன்சிஸ் பொறுத்தளவுக்கு இந்த 428 ப்ளஸ் 16, ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து அவங்க எலிஜிபிள். ஸோ அப்போது இதை வந்து எந்த அடிப்படையில் நம்ம வந்து இந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ ப்ரிஃபரன்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மூணு விஷயங்களை முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ என்னென்ன அப்படின்னா டிபார்ட்மெண்ட், ஓகேங்களா? ஸோ டிபார்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்குறப்ப நீங்கள் வந்து Mechanical டிபார்ட்மெண்ட், அதாவது which means நீங்கள் பிஇ Mechanical, டிப்ளமோ மெக்கானிக்கல்னா Mechanical டிபார்ட்மெண்ட்டில் போகிறது பெட்டர், ஓகேங்களா? ஏன்னா அது சம்மந்தமான நாலேஜஸ் வந்து உங்களுக்கு இருக்கும், ஏன்னா படிச்சிருப்பீங்க காலேஜஸில். ஸோ அதனால் அதில் போகிறது பெட்டர், ஓகேவா? அடுத்த கட்டமாக அடுத்தது மீதி இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம Mechanical வந்து எலக்ட்ரிக்கலுக்கும் எலிஜிபிள், ஓகேங்களா? அப்புறம் சூப்பரண்டன்ட் அதுக்கு வந்து எலிஜிபிளாக வராங்க, ஓகே. நீங்கள் எதை செலக்ட் பண்ண வேண்டியிருக்குன்னா, மெக்கானிக்கல்னா Mechanical டிபார்ட்மெண்ட் என்ன போஸ்ட்லாம் என்னென்ன இருக்கோ அதை செலக்ட் பண்ணுறது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கொடுக்குறது நல்லது, ஓகேவா? எலக்ட்ரிக்கல்னா Electrical கொடுக்குறது நல்லது, ஓகேவா? ஏன் அப்படின்னா அது சம்மந்தமாக நாலேஜ் இருக்கும், ஒர்க்கிங் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? அடுத்து செகண்ட் வந்து nature of work. Nature of work பார்த்தீங்க அப்படின்னா சில போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸில் வரும், சில போஸ்ட் வந்து ப்ரொடக்ஷனில் வரும், சில போஸ்ட் வந்து R&D research and டெவலப்மெண்ட்டில் வரும். ஸோ உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ அதை வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணணும், ஓகேங்களா? அதே போல் சில போஸ்ட் வந்து உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த போஸ்ட்டுக்கு போகணும், இந்த போஸ்ட்டுக்கு போகணும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த போஸ்ட் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கொடுக்கறது நல்லது, ஓகேவா? ஸோ அதே போல் லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கட் ஆஃப் அப்படின்றது ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாகவே போட்டிருந்தாங்க. CBT 1 to CBT 2 போகிற அந்த கட் ஆஃப் அப்படின்றது. ஸோ அதனால் அந்த கட் ஆஃபுமே ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் வேரியாச்சு. அப்போ நம்ம கட் ஆஃப் அடிப்படையில் நம்ம வந்து இந்த ப்ரிஃபரன்ஸை கொடுக்கலாமா அப்படின்னா, கட் ஆஃப் கம்மியாக வந்துருக்குது நம்ம கொடுத்தா நமக்கு போஸ்டிங் கிடச்சிருமானா அப்படி கிடையாது. நீங்கள் செகண்ட் ஸ்டேஜில் என்ன மார்க் எடுக்கிறீங்களோ அந்த மார்க் அடிப்படையில் தான் அவங்களுக்கு போஸ்டிங் அப்படின்றது கொடுப்பாங்க, ஓகேங்களா? அதனால இந்த CBT 1 cut off அப்படின்றது உங்களுக்கு வந்து வேலிடே கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CBT 1ல சில போஸ்ட்டுக்கு ஹை கட் ஆஃப் வந்து, ஃபார் எக்ஸாம்பிள் லாஸ்ட் டைம் வந்து இந்த 46வது கேட்டகரியில் வரக்கூடிய அந்த போஸ்ட்டுக்கு வந்து அதிகமான கட் ஆஃப் மார்க் கொடுத்துருந்தாங்க. மேபி நிறைய பேர் அதை ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுத்துருந்ததுனால அதுக்கு வந்து வந்திருக்க வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதே போல் ஒவ்வொரு டைமும் வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று ஒன்று கொடுப்பாங்க இல்லையா? அதனால் இதெல்லாமே மாறும். இந்த கட் ஆஃபுமே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கட் ஆஃப் அடிப்படையில் நம்ம வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது அப்படின்றது வேஸ்ட்டு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, ஓகேங்களா, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்கணும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரைஸ் பண்ணி அடுத்து இதை கொடுக்கலாம், அடுத்து இது கொடுக்கலாம், நீங்கள் தான் அதை முடிவு பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2015 கட் ஆஃப் இதையும் இது வந்து ஓவராலாக போட்டிருந்தாங்க. ஓகேங்களா? இதை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா என்னென்ன போஸ்ட் இருக்குது, அது சம்மந்தமாக என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த 3 3 அப்புறம் வந்து 4 5 7 8 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Electrical டிபார்ட்மெண்ட். இப்போ நீ மெக்கானிக்கலாக இருந்தால் இதெல்லாம் வந்து நீங்கள் கீழே வச்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் எதை கொடுக்கணும்னா நீங்கள் Mechanical ரிலேட்டடாக அதை கொடுக்குறது நல்லது. ஓகேங்களா? அப்போ Mechanical அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூனியர் இன்ஜினியர் Mechanical போஸ்ட் கொடுத்துருக்காங்களா இது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து junior engineer mechanical design and workshop இது. அப்புறம் வந்து junior engineer mechanical design and workshop. அடுத்து வந்து ஜூனியர் இன்ஜினியர் டீசல் Mechanical. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா junior engineer mechanical in production unit. அடுத்து வந்து ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஜூனியர் இன்ஜினியர் இதில் டீசல் Electrical இருக்குது. அப்புறம் டீசல் எலக்ட்ரிக் ஒர்க் ஷாப் இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து Mechanical. இப்போ மெக்கானிக்கலை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவது Electrical வந்து நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஓகேவா? ஃபைனலாக வந்து நீங்கள் டிபார்ட்மெண்டல் சூப்பரிண்டென்ட் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை ப்ரிஃபர் பண்ணலாம். அதே போல் வேக்கன்சிஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து வேக்கன்சி அடிப்படையில் நம்ம வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சாலும் அதுவும் இல்லை. நீங்கள் என்ன ரேங்க் எடுக்கிறீங்களோ அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து போஸ்டிங் அப்படின்றது கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது ரேங்க் நல்லா ரேங்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ப்ரிஃபரன்ஸில் ஃபஸ்ட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அது கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேவா? இப்போ ரேங்க் மொத்தமாக போடுவாங்க, அதில் ஃபஸ்ட்டு ரேங்க் எடுத்தவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதை ஒதுக்குவாங்க. ஓகேங்களா? இப்படியே வந்து ரெண்டாவது மூணாவது அப்படின்னு உள்ள ரேங்க் உள்ளவங்களோட அவங்கவுங்க விருப்பம் என்னன்றத ஒதுக்கிட்டே வருவாங்க. ஓகேங்களா? உங்கள் டேர்ன் வரும்போது என்ன வேக்கன்சிஸ் அவைலபிளாக இருக்கோ அதில் நீங்கள் எது ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்றது உங்களுக்கு வந்து ஒதுக்கீடு பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இந்த வேக்கன்சிஸை வச்சும் நம்ம வந்து நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸை வச்சு நம்ம வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது அப்படின்றது அது வந்து சரியாக இருக்காது. நீங்கள் உங்களுக்கு உண்மையிலே எது இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அதை அடிப்படையில் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அடுத்தது வந்து type of department. Type of டிபார்ட்மெண்ட்னா இப்போ இதெல்லாம் ஆர்என்டின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். ஓகேங்களா? ஸோ இந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஆர்என்டி வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்என்டி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாம். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் வந்து நீங்கள் ஜென்ரல் சர்வீசஸில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா அதை கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போ மெக்கானிக்கலில் ஆர்என்டி அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ Electrical ஆர்என்டின்றது அடுத்த கட்டம். Electrical நல்லா தெரிஞ்சால் Electrical ஆர்என்டி நீங்கள் கொடுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து இப்போ டிசைன் நல்லா பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா design and drawing production unit in workshop அது நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? அதே போல் ப்ரொடக்ஷன் யூனிட், ப்ரொடக்ஷன் ஏரியாவில் ஒர்க் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை கொடுக்கலாம். ஓகேவா? அதே போல் ஒர்க் ஷாப்லாம் மெயின்டெனன்ஸ் அந்த மாதிரி வரும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸில் போகணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஒர்க் ஷாப் இதை வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போது டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஆர்என்டி வந்து இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். டிசைன் அது போல் ட்ராயிங்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணலாம். ஓகேவா? அடுத்தது வந்து இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்டே போகிறது நல்லது. அடுத்து டிசைனாக அல்லது ஆர்என்டியா அல்லது வந்து உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸா அப்படின்றத பொறுத்து நீங்கள் வந்து அதை செலக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்தது என்னென்னா, இப்போ சதர்ன் ரயில்வேவா ஐசிஎஃப்ஆ அப்படின்ற ஒரு கேள்வி அப்படின்றது வருது. ஓகேங்களா? சதர்ன் ரயில்வே ஐசிஎஃப்பும் இருக்குது, சதர்ன் ரயில்வேவும் இருக்குது. ஐசிஎஃப் அப்படின்னா சென்னையில். ஓகேங்களா? இன்டெகிரல் கோச் ஃபேக்ட்ரி, அதில் வந்து நீங்கள் போஸ்டிங் ஆவீங்க. ஓகேவா? இதுக்கு ஜென்ரலாக சதர்ன் ரயில்வேக்கும் ஐசிஎஃப்க்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்குறப்ப, ஐசிஎஃப் அப்படின்னா அது வந்து சென்னையில் இருக்குது. ஓகேங்களா? அதில் நீங்கள் போஸ்டிங் போனீங்கன்னா சென்னையில் வந்து நீங்கள் இப்போ அந்த ஐசிஎஃப்ல மட்டும்தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுடைய வாழ்நாள் முழுக்க நீங்கள் அங்கே தான் ஒர்க் பண்ணுவீங்க. அண்ட் இப்போ நீங்கள் சதர்ன் ரயில்வே போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சதர்ன் ரயில்வே நிறைய இடங்கள் இருக்குது. ஓகேங்களா? அதில் உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்து மாற்றி போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போகலாம். இப்போ நிறைய இடங்களுக்கு நீங்கள் போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா சதர்ன் ரயில்வே போடலாம். ஓகேங்களா? ஸோ அதுதான் நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இப்போ சென்னையிலே ஒர்க் பண்ணணும், அங்கே தான் வந்து ரெஸ்ட் ஆஃப் லைஃப் உங்களுக்கு இங்கே எது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐசிஎஃப் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக. அல்லது சதர்ன் ரயில்வேல நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். இல்லை உங்கள் ஊர் பக்கம் அங்கே நீங்கள் வந்து போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா மற்ற சதர்ன் ரயில்வே வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ மூணாவது விஷயம் வந்து எங்கே நீங்கள் வேலைக்கு போக போகிறீங்க. சென்னைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா ஐசிஎஃப் போடலாம். அதர் வேறு இடத்துக்கு நீங்கள் வந்து போஸ்டிங் போகணும்னு நினச்சிங்கன்னா சதர்ன் ரயில்வே மற்ற இதுக்கு நீங்கள் போடலாம். ஓகேங்களா? So this is the thing. So இந்த அடிப்படையில் நீங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் யூனிட்டில் ஒர்க் பண்ணணும், சென்னையில் தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த ஐசிஎஃப் ப்ரொடக்ஷன் யூனிட் Mechanical, இப்போ மெக்கானிக்கலாக இருந்துச்சா அதை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக கொடுக்கலாம். அது போல் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு விஷயங்களை நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ண வேண்டியதான். ஓகேங்களா? அப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பாக்ஸில் வந்து நிறைய போஸ்டர்ஸ் வந்து வரிசலாக கொடுத்துருப்பாங்க. செகண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் ஆர்டரை வந்து எடுத்து எடுத்து என்ன பண்ணணும், ப்ளஸ்ன்னு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே சைடில் ரெண்டாவது பாக்ஸில் ஆட் ஆகிட்டே வரும். அந்த ஆர்டர் அடிப்படையில் ஆட் பண்ணலாம். ஏதாவது டெலிட் பண்ணாலும் இங்கே ஒரு டெலிட் பட்டன் இருக்குது, டெலிட் பண்ணி ஆர்டரை மாற்றணும்னா மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி தான் இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து முக்கியமாக உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டடோ, நீங்கள் எங்கே வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அண்ட் உங்கள் டிபார்ட்மெண்ட் என்னவோ அதை வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து இந்த ப்ரிஃபரன்ஸ் ஆர்டரை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணணும். க்ரியேட் பண்ணி பேப்பரில் எழுதி வச்சிக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போது டிக் பண்ணி which means plus ப்ளஸ்ன்னு கொடுத்து நீங்கள் எந்தெந்த போஸ்ட் வந்து அங்கே ஆர்டர் வருமோ அந்த ஆர்டரில் நீங்கள் ப்ளஸ்ஸை கொடுத்து நீங்கள் வந்து இந்த போஸ்டிங்கை வந்து ப்ரிஃபரன்ஸை கொடுத்துடலாம். கொடுத்துட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். ஓகேங்களா? அது ஃபைனல் ஸ்டேஜ் தான் இருக்கும். அண்ட் இது சம்மந்தம் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் அகாடமி நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? நம்ம அகாடமியில் இந்த RRB JEக்கு வந்து கோர்சஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ காம்போ கோர்ஸாகவே கொடுக்குறோம். TNPSC உங்களுக்கு வந்து போஸ்டர்ஸ் போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ காம்போ கோர்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம் மெக்கானிக்கலுக்கு. ஓகேங்களா? ஸோ ரெண்டு எக்ஸாமாக ஒரே கோர்ஸில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ ரெண்டுத்துக்குமான சிலபஸ் டோட்டலாக நம்ம கவர் பண்ணுறோம். ப்ளஸ் இதுக்கான டெஸ்ட் சீரீஸ் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக தனித்தனியாகவே நம்ம online and class room test series நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். கிளாஸஸும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கோர்ஸும் இருக்குது, கிளாஸ் ரூம் கோர்ஸும் இருக்குது ரெண்டுத்துக்குமே. ஸோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா அகாடமி நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து நம்ம அகாடமியை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay, so thank you for joining. Thank you all.